துவக்கத்திலிருந்து முடிவு வரை தேவன் கரம் கூட இருக்கும்படியாக நாம் இந்த வேளையில இந்த ஆலய பிரதிஷ்டைக்காக நாம் இந்த இடத்துல கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் இந்த ஊழியத்தை ஆசீர்வதிக்கும்படியாக, தெய்வீக கரம் இந்த இடத்துல கூட இருக்கும்படியாக நாம் இந்த வேளையிலே நாம் ஜெபித்து நாம் இந்த துவங்குவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாக. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அருமையான நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மாலை பொழுதிலே இந்த சமூகத்தில் நாம் கடந்து வருகிறோம். ஆண்டவரே, அநேக நாள் ஆண்டவரை பிரயாசத்திற்கு பிறகு ஆண்டவர் இந்த இடத்துல இந்த ஆலயத்தை ஆண்டவரை பிரதிஷ்டை பண்ணுவதற்காக, உம்முடைய நாமத்தை உயர்த்துவதற்காக, உம்மை ஆராதிப்பதற்காக, உம்முடைய காரியங்களை அறிந்து கொள்வதற்காகவும், உம்முடைய சத்தியங்களை ஆண்டவரே இந்த இடத்திலே தொனிக்க பண்ணி அநேகர் மூலமாய் ஆண்டவருக்கு அநேகருக்கு கேட்க பண்ணுவதற்காக ஆண்டவரே இந்த ஆலயத்தை ஆண்டவரே நாங்கள் பிரதிஷ்டை செய்ய நாங்கள் இருக்கிறோம். ஊழியர்களாக ஆண்டவரே, குடும்பமாக, உறவினர்களாக, நண்பர்களாக ஆண்டவரே இந்த இடத்திலே நாங்கள் ஆண்டவரே ஒருமித்து சபையாராய் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தருடைய கரம் ஆண்டவரே இந்த இடத்திலே இறங்கும்படியாக, தேவ பிரசன்னம் இந்த இடத்துல இறங்கும்படியாக, தேவ மகிமையினால் ஆண்டவரே இந்த ஆலயத்தை நிரப்பும்படியாக உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய கரம் மாத்திரம் எப்பொழுதும் ஆண்டவரே இந்த இடத்துல இருக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய நாமம் உயர்த்துவதற்காக நாங்கள் இந்த உருவாக்கின இந்த இடத்துல தேவ கரம் ஆண்டவரை நீர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னமும் ஆண்டவருடைய மகிமையும் உம்முடைய வழிநடத்தலும் ஆவியானுடைய அசைவாடுதலும் எப்பொழுதும் இந்த இடத்துல இருக்க கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இப்பொழுது நான் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிக்க.